வைராக்கியமான குணத்துடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, ஹாப்பி நியூ இயர். உங்களோட ஜென்ம ராசிக்கு இப்போ வந்து ஏழரை சனி வந்து போய்கிட்டு இருக்கு. கடந்த 5 வருஷங்களா ஏழரை சனியால உங்களுக்கு வந்து அவமானம், மன கஷ்டம், உடல்நல பாதிப்பு, பண கஷ்டம், காரிய தடை, அலைச்சல், தொழில் நஷ்டம், இழப்பு, உத்தியோகத்தில் வந்து கஷ்டங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. கடந்த வருஷம் 2020 கஷ்டத்துடைய உச்சகமான கட்டம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஜனன ஜாதகப்படி அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவங்க மட்டும் இந்த ஏழரை சனியால, அதுவும் குறிப்பா ஜென்ம சனியால பெரிய பாதிப்புகள் ஏற்படாம தப்பிச்சிருப்பாங்க. சரியில்லாத தசாபுத்திகள் உங்களுக்கு வந்து நடந்துகிட்டு இருந்தா கடந்த 5 வருஷங்களா கடுமையான பாதிப்புகளை உங்க வாழ்க்கையில வந்து சந்திச்சிருப்பீங்க. இயற்கையிலேயே மன உறுதியுடன் நல்ல தைரியத்துடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு கடந்த 5 வருடங்களா எதிர்நீச்சல் போட்டு உங்களோட வாழ்க்கை பாதையை கடந்து போய்கிட்டு இருக்கீங்க. தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு எப்பவுமே தெய்வ பலம் உங்க கூடவே இருக்கும். அதனால தான் உங்களால் வந்து ஏழரை சனியால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரியாக வந்து சமாளிக்க முடியுது. சரி, இதுவரைக்கும் பிரச்சனைகளுடைய மட்டுமே பார்த்த உங்களுக்கு இப்போ வரக்கூடிய 2021வது வருஷம் எப்படி இருக்கும், உங்களோட பிரச்சனைகள் வந்து முடியுமா இல்லைன்னா வந்து தொடருமா அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். வரக்கூடிய 2021வது வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ரொம்ப கவனமாகவும் வந்து இருக்கணும். ஜென்மச்சனி விலகினதால இதுவரை தடங்களாகி இருந்த சுப காரியங்கள் எல்லாமே இந்த வருஷம் 2021 வந்து நடக்கும். முக்கியமான உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி வந்து ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும். பணத்தட்டுப்பாடு இனிமே வந்து இருக்காது. நல்ல பண வசதிகள் வந்து ஏற்படும். உங்களோட அதிர்ஷ்டமான நேரம் இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷத்தோட முதல் 5 மாதங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான காரியங்கள் நடக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி பண்ணக்கூடிய காலமா இந்த முதல் 5 மாதங்களை வந்து அமைஞ்சிருக்கு. எதிர்காலத்திற்காக திட்டமிடக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இப்போ வந்து உருவாகி இருக்கு. மே மாசத்துலேருந்து வரக்கூடிய அந்த 7 மாதங்களும் உங்களுடைய நடவடிக்கைகள், எண்ணங்கள், செயல்படுத்தக்கூடிய விதம் போன்றவற்றை நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கான நட்சத்திர பலன்கள். விடா முயற்சியை உடைய மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, 2021வது வருடம் உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும் வருடமாக இருக்கும். உங்களுடைய நீண்ட கால தேவைகள் எல்லாம் வந்து பூர்த்தியாகும். இதுவரை தடையாக இருந்த பல விஷயங்கள் வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். மனதிலே ஆன்மீக எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய லட்சியத்தை நோக்கி உங்களுடைய பயணம் வந்து இனிமையாகவே வந்து தொடரும். புதிய நண்பர்கள் இந்த 2021வது ஆண்டில் உங்களுக்கு வந்து கிடைப்பார்கள். செலவுகள் வந்து அதிகமாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் வகையில் ஒரு பக்கம் வருமானமும் வந்து இருக்கும்.
உங்களுடைய உழைப்பு திறன் வந்து அதிகமாகவே இருக்கும். அதிகமாக உழைப்பதால் மட்டுமே உங்களுக்கான வருமானத்தை நீங்கள் வந்து பெற முடியும். மற்றவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. அனைத்து காரியங்களிலும் மன உறுதியுடன் செயல்பட்டு சாதித்து காட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2021வது வருடம் உங்களுக்கு வந்து அமைகின்றது. நினைத்ததை அடைய துடிக்கும் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை வரக்கூடிய 2021வது ஆண்டில் உங்களுடைய நீண்டகால எண்ணங்கள் வந்து லட்சியங்கள், கனவுகள் இதெல்லாம் வந்து நிறைவேறும் ஆண்டாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். தாராளமான பணப்புழக்கம் வந்து ஏற்படும். மனதிலே இருக்கக்கூடிய அந்தரங்கமான எண்ணங்கள் வந்து நிறைவேறும். பொருளாதார அபிவிருத்தி வந்து ஏற்படும். தொழில் விருத்தி, தன யோகம், பேர் புகழ், செல்வாக்கு இதெல்லாம் வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். குடும்ப சூழ்நிலை அனுகூலமான ஒரு அமைப்பை வந்து தரும். மன அமைதி வந்து ஏற்படும். உத்தியோகத்திலே நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். நீங்கள் நினைத்ததை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு வெகுமதிகள், பாராட்டுதல்கள், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். மன மகிழ்ச்சி தரும் ஆண்டாக 2021வது ஆண்டு உங்களுக்கு வந்து அமைகின்றது. தைரியமாக முடிவு எடுக்கும் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களே, எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள். உங்களுடைய எல்லா விதமான காரியங்களையுமே சீக்கிரமாக செய்து முடித்துவிட வேண்டும் என்று விரும்புவீர்கள். வரக்கூடிய 2021வது ஆண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். மன மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். இதுவரை தடங்கலாக இருந்த பல நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த 2021வது ஆண்டில் வந்து நிறைவேறும். உங்களுடைய மன சஞ்சலங்கள், சந்தேகங்கள் எல்லாம் விலகிவிடும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். அந்தஸ்து வந்து உயரும். பொருளாதாரம், வாழ்வாதாரம் வந்து உயரும். செய்யும் தொழிலில் வருமானங்கள் வந்து அதிகமாக இருக்கும். திடீர் தன யோகங்கள் வந்து ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். தெய்வ பலம் அதிகரிக்கும். பண வசதிகள் வந்து அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்கு ஜாப் அண்ட் பிசினஸ் இந்த 2021வது வருஷத்துல வந்து எப்படி இருக்கும்? தொழில்காரகன் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த வருஷம் 2021 வந்து சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் 2ஆம் இடத்திலையும் 3ஆம் இடத்திலையும் மாறி மாறி இருக்கிறது உங்களுக்கு வந்து பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய பலம். இந்த கிரக நிலை எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமா வந்து அமைஞ்சிருக்கு. நீச்சபங்க ராஜயோகத்துல இந்த 2021வது வருஷத்துல உடைய ஆரம்ப பகுதியே வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் சலுகைகள் வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காம இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் வந்து இப்போ வந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்குரிய பலன்கள் வந்து ஏற்படும். கூடுதல் வருமானத்திற்கான வழி வந்து பிறக்கும். உங்களுடைய உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிரமங்கள், நெருக்கடிகள் எல்லாமே வந்து மறையும்.
செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். பங்குச்சந்தையில லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். வியாபாரத்துல விற்பனையும் வருமானமும் அதிகமாகவே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாகும். கடந்த வருஷத்துல ஏற்பட்ட பாதிப்பை ஈடுகட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2021 வருஷம் உங்களுக்கு வந்து அமையும். தொழிலில் உற்பத்தி திறன் வந்து பல மடங்கு வந்து கூடும். சிலருக்கு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்வதற்கான ஒரு அமைப்பும் வந்து இந்த 2021 வருஷத்துல உங்களுக்கு வந்து அமையும். அந்த கூட்டு தொழில லாபங்கள் வந்து கிடைக்கும். சரியான முறையில உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சி வந்து அமையும். இதுவரைக்கும் தொழிலில் இருந்த மந்த நிலை வந்து விலகும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இந்த 2021 வருஷத்துல உங்களுக்கு வந்து ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஃபைனான்ஸ் அண்ட் லோன் இந்த 2021 வருஷத்துல எப்படி இருக்கும்? 2021 வருஷத்தோட ஆரம்ப பகுதியே உங்களுக்கு வந்து நீச்சபங்க ராஜயோகமா வந்து அமையிறது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதும், ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் உங்களுக்கு வந்து பண வரவை வந்து அதிகப்படுத்தும். 2021 உங்களோட வருமானம் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பாலையும் அதிர்ஷ்டத்தினாலையும் பண வரவு ரெட்டிப்பாகவே இருக்கும். உங்களோட பொருளாதார நிலை நல்லாகவே இருக்கும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து தரும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து அதிகமாகிட்டே போகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை நல்ல பாதுகாப்பான முறையில் வந்து முதலீடுகள் வந்து செய்வீங்க. இதுவரைக்கும் இருந்த பணப்பற்றாக்குறை வந்து விலகும். பணத்தட்டுப்பாடு அடியோடு வந்து மறையும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் சரிவர வந்து பூர்த்தியாகும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு வந்து கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழி வந்து இப்போ வந்து பிறக்கும். உங்களுடைய கிரெடிட் கார்டு லோன், நகைகளை சொத்துக்களை அடமானம் வச்சு வாங்கின லோன், இப்படி எந்த ஒரு லோன் பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட 2021 வருஷத்து கிரகநிலைகளின்படி ரொம்ப சாதகமா அமைஞ்சிருக்கிறதுனால பழைய கடன்கள் எல்லாம் நல்லபடியா அடைப்பதற்கான ஒரு அமைப்பு வந்து உருவாகிறது. உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான பண உதவியும் வந்து கிடைக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி இந்த 2021 வருஷத்துல எப்படி இருக்கும்? சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய நீண்ட நாள் கனவு லட்சியங்கள் வந்து இந்த 2026 வருஷத்தை உங்களுக்கு வந்து நிறைவேறும். ஃபிளாட், அப்பார்ட்மெண்ட் எப்படி இருந்தாலும் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த வருஷம் வந்து வரக்கூடிய 2021 வருஷத்துல உங்களால் வாங்க முடியும். நிலபுலங்கள் வாங்குற யோகமும் உங்களுக்கு வந்து வரக்கூடிய வருஷம் வந்து அமையும். பழைய சொத்துக்களை விற்று முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு நீங்க பங்களாவாசியா மாறக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு யோகம் வந்து ஏற்படும். எதிர்பாராத திடீர் தனயோகம் ஏற்படும். பொதுவா தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசியா இருந்து இரண்டாம் இடத்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு பகவானோடு இணைந்து இருந்து தசை நடந்தாலோ மிகப்பெரிய ஒரு பணக்கார யோகம் வந்து ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2021ஆம் ஆண்டு உடல் நலம், மன நலம் எப்படி இருக்கும்?
ஹெல்த் is wealth அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒருத்தருடைய உடல்நிலையை பராமரிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. எல்லாம் உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒருத்தருடைய மனநிலையும் உணவு பழக்க வழக்கங்களும் தான் முக்கியமான ஒரு காரணங்களாக வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. எப்பவுமே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் அதிகமாக வந்து குடிக்க மாட்டாங்க. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய இயற்கையாகவே பித்தம் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் எப்பவுமே ஹீட்டாகத்தான் இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், தலை சுற்றல், இரத்த கொதிப்பு, தலைவலி, ஒற்றை தலைவலி, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி, இப்படி சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுறது உண்டு. மாசத்துல ஒரு தடவையாவது ஆயில் பாத்து, ஆயில் மசாஜ் இதெல்லாம் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய மனநிலை கடந்த 5 வருஷமா சரியில்லாம, அதுவும் குறிப்பா கடந்த 2 வருஷ காலமாக அதிகமான மன அழுத்தம், மன உளைச்சல், மனக்கவலை, எதிர்காலம் பற்றின ஒரு விதமான ஒரு பய உணர்வு இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருந்தது. வரக்கூடிய 2021 வருஷத்துல மார்ச் மாசத்திலேருந்து ஜூலை மாசம் வரைக்கும் உங்களுடைய உடல்நிலையில ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு வந்து அமைகிறது. இந்த காலகட்டத்துல உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய் நொடிகள் தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஜென்மச்சனி விலகினதால சோம்பல், உடல் அசதி, சோர்வு, மன அழுத்தம், வீண் மனக்கவலைகள், மனசு ரீதியான பாதிப்புகள் எல்லாமே வந்து சரியாகும். வயதானவங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் ஓரளவுக்கு வந்து குறையும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். மனசளவில் நல்ல ஒரு உற்சாகமா வந்து இருப்பீங்க. பொதுவாக 2021 வருஷத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மன அழுத்தங்கள், மனதுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய கவலைகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். தனுசு ராசிக்கான திருமண வாழ்க்கை 2021 வருஷத்துல வந்து எப்படி இருக்கும்? கடந்த 5 வருஷமா உங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருந்தது. சிலருக்கு பிரிவினை, விவாகரத்து அப்படின்னு வந்து ஏற்பட்டது. குடும்பத்துல பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருந்தன. வரக்கூடிய 2021 வருஷத்துல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல நீங்க சொல்றதுதான் மற்றவங்க வந்து கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சரியாகும். உங்களுடைய ஆதிக்கத்தன்மை குடும்பத்துல வந்து அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விவாகரத்து, பிரிவினை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்தானவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். திருமண வயது வந்தவங்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். ரொம்ப நாளா வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு வரன் வந்து கிடைச்சி கல்யாணமும் நல்லபடியா வந்து நடக்கும். உங்க குழந்தைகளோட எதிர்காலத்திற்காக இப்படியோ பணத்தை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க குழந்தைகளால மனசு சந்தோஷம், ஒரு நிம்மதி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சை மூலம் முயற்சி பண்றவங்களுக்கு இந்த 2021 வருஷத்துல குழந்தை பாக்கியம் வந்து ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2021 ஆண்டு உங்களுடைய லைஃப் வந்து எப்படி இருக்கும்?
கடந்த 5 வருஷமா உங்களுடைய லவ் லைஃப்ல நிறைய ஏற்ற இறக்கங்கள் வந்து ஏற்பட்டிருந்தது. நிறைய பேருக்கு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிற தன்மையில வந்து மாறுபாடுகள் வந்து அதன் காரணமாக பிரிவினை வந்து ஏற்பட்டிருந்தது. சில பேருக்கு அதிகமான ஒரு ஈகோ வந்து கிளாஷ் ஆகியிருந்தது. சில பேருக்கு தவறான ஒரு நபரை வந்து வாழ்க்கையில தேர்ந்தெடுத்து அது மூலமா ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு ஒருதலைபட்சமான ஒருத்தருடைய லவ் பண்ணி அவங்க கிடைக்காம அதனால் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்திருப்பாங்க. ஜென்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இந்த கடந்த வருடம் அதிகமாகவே இருந்தது. இப்போ வரக்கூடிய 2021வது வருஷத்துல உங்களுடைய லவ் லைஃப் வந்து ரொம்ப நல்லாகவே இருக்கும். ஏற்கனவே லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு நபர் உங்களுக்கு ஏற்ற துணையாக வந்து அமைவார். பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 2021வது வருஷம் அவங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லவ் லைஃப் அப்படிங்கிறது அற்புதமாகவும் மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையிலும் வந்து நிச்சயமா வந்து அமையும். உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தி பண்ற மாதிரி உங்களுடைய மனம் கவர்ந்த நபரின் செயல்பாடுகள் வந்து அமையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அதிகமாகவே இருக்கும். உங்க மனம் கவர்ந்த துணையுடன் 2021வது வருடம் முழுவதும் சந்தோஷமாகவே வந்து இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2021வது வருஷம் அரசியல் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? கடந்த 5 வருஷமா நிறைய தடங்கல்கள் வந்து இருந்தது. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. கூடவே இருந்தவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் வந்து செஞ்சிருந்தாங்க. யாரையுமே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இப்போ வந்து இருக்கு. ஆனா இந்த 2021வது வருஷத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். ஓரளவுக்கு சில முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். சிறிய அளவில் வந்து சில புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் வந்து அமையும். தனுசு ராசியில் பிறந்த கலைஞர்களுக்கு இந்த 2021வது வருஷம் வந்து எப்படி இருக்கும்? இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகி நல்லதொரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வாழ்வில் பண வசதிகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓரளவுக்கு பேர் புகழ் வந்து கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு 2021வது வருஷம் எப்படி இருக்கும்? படிப்பில் இருந்த மந்த நிலை வந்து விலகும். சோம்பல் வந்து ஓரளவு வந்து விலகும். படிப்பில் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு விட்டுப்போன படிப்பை திரும்ப படிப்பதற்கான ஒரு சூழ்நிலை வந்து அமையும். தனுசு ராசிக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டமான கல் பவளம் மற்றும் கனக புஷ்பராகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, கிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி மற்றும் சித்தர்கள். சனிக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது நன்மைகளை தரும். தினமும் காலில் செப்பல் போட்டுக்கொண்டு குளிப்பது அதிர்ஷ்டத்தை வந்து தரும். ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் இயன்றவரை உதவிகள் செய்வது நன்மைகளை வந்து தரும்.